யோசிச்சு பாருங்க, சில சமயம் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கும் இழக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிறது வெறும் சில நொடிகள் தான். அந்த முக்கியமான நொடியில சரியான நம்பர் தெரிஞ்சிருந்தா அதுதான் எல்லாத்தையுமே மாத்தும். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, உங்க கையில ஃபோன் இருக்கு. ஆனா எந்த நம்பருக்கு கால் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமாங்க, சரியான தகவல் மட்டும் நம்ம கிட்ட இருந்தா போதும். நாம வெறும் வேடிக்கை பார்க்கற ஒருத்தரா இல்லாம உதவி தேவைப்படுற ஒருத்தருக்கு உதவுற ஹீரோவா மாற முடியும். இப்ப நீங்க பாக்குற இந்த நம்பர்ஸ் லிஸ்ட் தான் நமக்கு ஒரு கைட் மாதிரி. இதுல இருக்கிற ஒவ்வொரு நம்பரும் ஒரு உயிரை காப்பாத்த சக்தி வாய்ந்தது. வாங்க, இதுல என்னென்ன இருக்குன்னு ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். முதல்ல உயிருக்கு உடனடி ஆபத்து வரும்போதும் மெடிக்கல் எமர்ஜென்சி சமயத்திலையும் நம்ம முதல்ல கால் பண்ண வேண்டிய முக்கியமான நம்பர்ஸ் என்னென்னன்னு பார்க்கலாம். நிறைய நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே? ஆனா நல்ல வேளையா எந்த எமர்ஜென்சியா இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு காமன் ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு. அதுதான் ஒன் ஒன் டூ. இது நேஷனல் இன்டகிரேட்டட் எமர்ஜென்சி ஹெல்ப்லைன். அதாவது போலீஸ், தீ அணைப்பு, ஆம்புலன்ஸ்னு தனித்தனியா நம்பர் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்ல. எந்த அவசரமா இருந்தாலும் இந்த ஒன் ஒன் டூக்கு கால் பண்ணா போதும். அவங்களே உங்க பிரச்சனையை கேட்டுட்டு சரியான துறைக்கு லைனை மாத்தி விட்டுடுவாங்க. அதனால நீங்க முதல்ல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய நம்பர் இதுதான். சரி, இப்போ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு வருவோம். நீங்க கண்ணு முன்னாடி ஒரு கிரைம் நடக்கிறத பாக்குறீங்க. அப்போ யார கூப்பிடுவீங்க? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான நம்பர் ஹண்ட்ரட் தான் இல்லையா? ஏதாவது குற்றம் நடந்தா உடனே போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ண இதுதான் வழி. ஆனா இப்ப பாருங்க, இங்க இன்னொரு நம்பர் இருக்கு, ஒன்னு நைன் த்ரீ ஜீரோ. இது ஸ்பெஷலா சைபர் கிரைம்காக. அதாவது ஆன்லைன்ல பணம் ஏமாந்துட்டா, இல்ல சோஷியல் மீடியால யாராவது மிரட்டுனா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு புகார் கொடுக்க வேண்டிய நம்பர் இதுதான். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு காலத்துல ரொம்பவே முக்கியம். அடுத்தது ஒரு ஆக்சிடென்ட் இல்ல திடீர்னு உடம்புக்கு முடியாம போறது மாதிரியான மெடிக்கல் எமர்ஜென்சி. இது யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம். கொஞ்சம் கூட தாமதிக்காம ஆம்புலன்ஸ் வரணும்னா நாம டயல் பண்ண வேண்டிய நம்பர் நூத்தி எட்டு. உடனடியா முதல் உதவி கிடைக்கிறதுக்கும் சீக்கிரமா ஹாஸ்பிடல் போறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளோட கவனத்தை நம்ம சமூகத்துல இருக்கிற குழந்தைங்க, பெண்கள், வயசானவங்க மாதிரி எளிதில் பாதிக்கப்படக்கூடியவங்கள பாதுகாக்க இருக்கிற ஸ்பெஷல் ஹெல்ப்லைன்ஸ் பக்கம் திருப்பலாம். கஷ்டத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு உதவ ஒரு ஸ்பெஷல் ஹெல்ப்லைன் இருக்கு. அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறது நம்ம எல்லாருடைய பொறுப்பு. ஆமாங்க, ஒன் ஜீரோ நைன் எயிட் இது சைல்ட் லைன். கஷ்டத்துல இருக்கிற, காணாம போன இல்ல சுரண்டப்படுற எந்த குழந்தைய பத்தி தகவல் கொடுக்கவும் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். அடுத்ததா பெண்களோட பாதுகாப்பு, அப்புறம் காணாம போனவங்களை கண்டுபிடிக்கிறதுன்னு ரெண்டு முக்கியமான பிரச்சனைகள். இதுக்கும் தனியா ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் இருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்முறை இல்ல தொந்தரவு ஏதாவது இருந்தா women's helpline number one zero nine ஒன்னுக்கு கால் பண்ணலாம். அதே மாதிரி காணாம போன பெண்கள் மற்றும் குழந்தைங்கள பத்தி புகார் கொடுக்கணும்னா ஒன் ஜீரோ நைன் ஃபோருக்கு கால் பண்ணலாம். நம்ம வீட்ல, நம்ம சமூகத்துல இருக்கிற பெரியவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படும் போதும் அவங்களுக்கு உதவி தேவைப்படும் போதும் கூப்பிட ஒரு ஸ்பெஷல் நம்பர் இருக்கு. அவங்கள பாத்துக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அந்த நம்பர் தான் one four five six seven. இது முதியோர்களுக்கான ஹெல்ப்லைன். அவங்களுக்கு தேவைப்படுற எந்த உதவியா இருந்தாலும் சரி, இந்த நம்பருக்கு கூப்பிட்டு கேட்கலாம்.
வாங்க, அடுத்த செக்ஷனுக்கு போலாம். நாம டிராவல் பண்ணும்போது, அதாவது ரோடு, ரயில் இல்ல கடலோர பகுதிகளில் ஏதாவது எமர்ஜென்சினா என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். இது நம்ம அடிக்கடி காக்குற ஒரு விஷயம். ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டை பார்த்தா நாம உடனே உதவிக்கு கால் பண்ணணும். ரோடு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட எமர்ஜென்சிக்கு ஒன் ஜீரோ செவன் த்ரீ அப்படிங்கிற இந்த டைரக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாம். இதனால அடிபட்டவங்களுக்கு சீக்கிரமா உதவி கிடைக்கும். ரயில்ல பயணம் செய்யும்போது பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ரயில்வேல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான பாதுகாப்பு படைகள் இருக்கு. அதுக்கு தனித்தனி நம்பர்ஸும் இருக்கு. இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு. ரயில்வே போலீஸ், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு, கிரைம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துப்பாங்க. அதே சமயம் ரயில்வே பாதுகாப்பு படை, அதாவது ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, ரயில்வே சொத்துக்களையும் பயணிகளோட பொதுவான பாதுகாப்பையும் கவனிச்சுப்பாங்க. அதனால தேவை என்னன்னு பார்த்து கரெக்டான நம்பருக்கு கால் பண்றது முக்கியம். இப்போ வெள்ளம், புயல் மாதிரியான இயற்கை சீற்றங்கள் இல்லனா மத்த பெரிய அளவிலான சிவில் பிரச்சனைகள் வரும்போது என்ன பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய அளவிலான எமர்ஜென்சிக்கு ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு தேவை. அதுக்காக ஒரு அடுக்குமுறை இருக்கு. இந்த சிஸ்டம் ரொம்ப அருமையா வேலை செய்யும். நேஷனல் லெவல்ல பேரிடர் உதவிக்கு one zero seven eight, state level control ரூம்க்கு one zero seven zero, அப்புறம் உங்க சொந்த மாவட்ட கண்ட்ரோல் ரூம்க்கு ஒன் ஜீரோ செவன் டூ. இது லோக்கல் லெவல்ல இருந்து நேஷனல் லெவல் வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்ய உதவுது. சரி, இப்போ நாம கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்ததுல நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான நம்பர்ஸோட ஒரு சின்ன தொகுப்பை பார்க்கலாம்.
இந்த அஞ்சு நம்பர்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா எமர்ஜென்சிக்கும் ஒன் ஒன் டூ, போலீஸ்க்கு ஒன் டபுள் ஜீரோ, ஆம்புலன்ஸ்க்கு ஒன் ஜீரோ எயிட், குழந்தைகளுக்காக ஒன் ஜீரோ நைன் எயிட், அப்புறம் பெண்களோட பாதுகாப்புக்கு ஒன் ஜீரோ நைன் ஒன். இந்த நம்பர்ஸை உங்க ஃபோன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லனா மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க.
ஆக முக்கியமான விஷயம் இதுதான். இப்போ உங்ககிட்ட தகவல் இருக்கு. அடுத்த முறை ஒரு எமர்ஜென்சி நீங்க பார்க்கும்போது வெறும் வேடிக்கை பார்க்கிற ஒருத்தரா இல்லாம உதவி செய்யற முதல் ஆளா இருக்க நீங்க தயாரா? உங்களோட அந்த ஒரு கால் ஒரு உயிரையே காப்பாத்தலாம்.